வேறு லெவலில் அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண, நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்து தாங்க. தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷன் தடபடலாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க ரெண்டு புது ஜோடிகளுக்கும். ஒன்று நம்ம அயலி சிவாவுக்கும், இன்னொன்று ரித்திகாவுக்கும் கபிலனுக்கும். எல்லாரும் சந்தோஷமாக வந்து கோலாகலமாக கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து என்னது சின்ன அண்ணி வந்துட்டாங்க, ஆனால் இன்னமும் பெரிய அண்ணியை காணுமே அப்படின்னு சொல்லி பொன்னி வந்து கேட்ட உடனே அப்படியே யோசிச்சிட்டே இருக்காங்க. என்னடா அது சொல்கிறது எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது, நம்ம போய் அயலியை கூட்டிகிட்டு வந்துடுவோம்னு சொல்லிட்டு, அயலி என்னம்மா நீ மட்டும் தான் ரூமில் இருக்க, சிவா எங்கே அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, சிவா வெளியே போயிருக்காப்புல, எங்கேயோ முக்கியமான வேலைன்னு சொன்னாங்க. தாலி பிரித்து கோக்கிற ஃபங்க்ஷன் வந்து வச்சுருக்கோம், அதை விட என்ன முக்கியமான வேலையாக இருக்க போகுது அப்படின்னு யோசிக்கிறாங்க. வந்துடுவாங்க அண்ணி, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. ஓ, இந்த சூழ்நிலையை சமாளிக்கிறதுக்காக தான் சீனியர் வெளியில் வந்து போயிருக்காரோ, இப்போ நம்ம என்ன செய்யறதுன்னு ஒன்றும் புரியலையே, இப்படியெல்லாம் பண்ணால் நம்ம இந்திராணிக்கு சந்தேகம் மட்டும்தானே வருங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அப்படியே வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து பாவையிலேருந்து எல்லாரும் கேஷுவலாக அங்கே வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. தாலி பிரித்து கோக்கிற ஃபங்க்ஷன் வந்து நடக்க போகுது. அயலியும் வந்துட்டாங்க, சிவாவும் அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. இப்போ என்ன பண்ண போகிறோம், நம்ம தான் தாலியை வந்து கட்டி ஆகணும். இப்போ எல்லாரோட சம்மதத்தோட எனக்கு கல்யாணம் ஆக போகுதுன்னு நினச்சா சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் அயலியோட மனசில் இடம் பிடிக்காம நான் இப்படியெல்லாம் தாலி கட்டுறது எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கலையே, இந்த சூழ்நிலையை எப்படி சமாளிக்க போகிறோன்னு தெரியல அப்படின்னு சொன்னோன்னே, டேய் கபிலா இங்கே வாப்பா அப்படின்னு சொல்லும்போது, அக்கா நீயே உன் கையால் தாலி எடுத்து கொடுக்கா, அப்போ தான் எனக்கு சந்தோஷமாக இருக்கும். சரி அவ்வளோதானன்னு சொல்லி தாலி எடுத்து கொடுக்குறாங்க. அப்பன்னு பார்த்து இப்போ ஏதாவது ஒரு குட்டி கலாட்டா பண்ணால் நல்லா இருக்குமேன்னு சொல்லி அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. முதல்ல அயலியும் சிவாவும் தாலி கட்டட்டும், அதுக்கப்புறம் ரித்திகா வந்து தாலி கட்டட்டுங்கிற மாதிரி நம்ம பொன்னி வந்து சொல்லிடுறாங்க. ஏய் பொன்னி, அவங்களுக்கும் நமக்கும் என்ன சம்பந்தம், எதுக்காக அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுங்கிற மாதிரி சொல்கிறப்ப, அதெல்லாம் உனக்கு தெரியாது, மூத்தவங்க இருக்கிறப்ப இளையவங்களுக்கு அடுத்தது தான் எதுவாக இருந்தாலும் முறைப்படி நடக்கணும், இதுதான் அர்த்தம் அப்படின்னு பொன்னி வந்து பேசி சண்டை முட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல இந்திரா வந்து ஆல்ரெடி எதுக்கு எடுத்தாலும் நீ சிவாக்கும் அயலிக்கு தான் சப்போர்ட் பண்ணுவ, நம்ம வீட்டில் ஒரு விசேஷம் வந்து நடக்குது, ஆனால் இன்னமும் நீ அந்த குடும்பத்துக்கே சாதகமாக வந்து பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருந்தா எப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப இதான் சரியான சந்தர்ப்பம், நம்ம சிவா தான் முதல்ல வந்து தாலி கட்டணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி நமக்கு தனக்குத்தானே தாலி கட்டிட்டா சரியாயிடும், யாரும் பார்க்க மாட்டாங்கன்னு சொல்லி அயலி தப்பு கணக்கு போட்டுட்டு அந்த இடத்துல தாலியை அவங்களுக்கு அவங்களே வந்து கட்டுறாங்க. இதை நம்ம குட்டி பாவை பார்த்துட்டாங்க. என்னது அவங்களுக்கு அவங்களே வந்து தாலி கட்டுறாங்களே, அப்போனா இவங்க அம்மாவை ஏமாத்துறாங்களா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல.
அப்பன்னு பார்த்து சிவா நீங்கள் பக்கத்தில் வாங்க அப்படின்னு சொல்லி தாலி கட்டி முடித்த உடனே சிவா வந்து ஃபைனல் முடிச்சு போடுற மாதிரி நடிக்கிறாங்க. அண்ணி தாலி வந்து கட்டி முடிச்சாச்சு பாருங்க அப்படின்னு சொன்னோன்னே சிவா வந்து முடிச்சு போடுற மாதிரி தூரத்துலேருந்து எல்லாரும் பார்க்குறாங்க. என்ன சிவா நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணுறீங்க, நாங்கள் பார்க்குறதுக்குள்ளேயே நீங்கள் வந்து தாலி கட்டிட்டீங்களே அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை சண்டை மேலே சண்டை வந்துக்கிட்டே இருக்குது, பொண்ணு வேற ஆசைப்பட்டுட்டா, எங்களுக்கும் வேறு வழி தெரியல, வர வர யார் இந்த வீட்டில் முக்கியத்துவம் அதிகமாகிக்கிட்டே இருக்குன்னு எனக்கு சுத்தமாக வந்து தெரியல. இந்த வீட்டில் நான் வாரிசா இல்லை Siva Ayali வாரிசான்னு புரியல. சரிப்பா அவங்களுக்கு கல்யாணம் ஆச்சோ ஆகலையோ அது நமக்கு தேவையில்லாத விஷயம். ரித்திகா நமக்கு நம்மளோட வாழ்க்கை தான் முக்கியம், நீ வந்து அமைதியாக இருமா, பிரச்சனை பண்ணாத, அவங்களே நிம்மதியாக இருக்கிறப்ப நீ இந்த வீட்டோட மருமகமா, உனக்கு இல்லாத உரிமையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கபிலன் வந்து தாலி கட்டுறாங்க. அம்மா அம்மா உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணுமா அப்படின்னு நம்ம பாவை இந்திராணியை கூட்டிகிட்டு போகிறாங்க. சீனியர் எனக்கு தெரிஞ்சு பாவை தனக்குத்தானே தாலி கட்டின விஷயத்த அம்மா கிட்ட சொல்லிடுவாளோன்னு எனக்கு பயமாக இருக்குது. அச்சச்சோ அப்படி தெரிஞ்சிச்சுன்னா இந்த வீட்டில் நம்ம நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கோங்கிற விஷயமும் இந்திராவுக்கு வந்து தெரிஞ்சிடும். இப்போ தெரிஞ்சிருச்சுன்னா நம்மளால் இந்த வீட்டில் இருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே, பாவை கிட்ட இது எல்லாம் சொல்லக்கூடாதுன்னு கூட நமக்கு சொல்ல முடியாது அப்படின்னு சொன்னோன்னே, அம்மா அம்மா எல்லாரும் சேர்ந்து உங்களை ஏமாத்துறாங்கம்மா. என்னாச்சு, ஏன் ஏமாத்துறாங்கன்னு சொல்கிற? இல்லைம்மா எனக்கு என்ன தோணுதுன்னா, நம்ம கபிலன் சித்தப்பா இருக்கார்ல, ஆமாம் இருக்காரு, அவருக்கு என்ன, அவர் மட்டும் தாலியை ரித்திகா சித்திக்கு கட்டினாங்க, சரி கட்டினாங்க, ஆனால் ஏன் அயலி தனக்குத்தானே தாலி வந்து கட்டியிருக்காங்க, எனக்கு அது புரியலை, நீ என்ன சொல்கிற பாவை? ஆமாம்மா நான் நேரில் பார்த்தேன், சிவா தள்ளி தான் நின்னாங்க, சிவா தள்ளி நிற்கிறது கூட எனக்கு பெருசாக வந்து யோசனை வந்து தோணலை. அயலி 3 முடிச்சு அவங்களே போட்டாங்கம்மா, நான் நேரில் நின்று பார்த்தேன், ஆனால் உங்களை எல்லாரையும் ஏமாற்றணும்னு சொல்லிட்டு தான் சிவா கடைசியில் முடிச்சு போடுற மாதிரி நடித்தாங்கம்மா. என்ன சொல்கிற பாவை, இதெல்லாம் உண்மையா? நான் என்னைக்காவது உன்கிட்ட பொய் சொல்லியிருக்கனாமா அப்படின்னு அந்த இடத்துல நம்ம பாவை வந்து கேட்குறாங்க. ஏதோ ஒரு விஷயம் வந்து மறைஞ்சிருக்குன்னு மட்டும் தெள்ள தெளிவாக தெரியுது. அப்போனா அவங்க 2 பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இல்லைனா யார் அவங்க? அவங்களுக்கும் நமக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? எதுக்காக அவங்க நம்மளை ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க? ஒன்றும் புரியலையே அப்படின்னு நம்ம இந்திராணி வந்து யோசிக்கிறாங்க. இந்த ஃபங்க்ஷன் முடியட்டும், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னு சொன்னோன்னே அப்படியே வந்து நிற்கிறாங்க. அயலியை பார்த்து செமையாக வந்து முறைக்கிறாங்க. பாவை சொல்லிட்டான்னு நினைக்கிறேன் சீனியர், நம்ம இந்த விஷயத்தில் என்ன செஞ்சு சமாளிக்க போகிறோம்னு தெரியல அப்படின்னு சொல்லும்போது, சமாளிப்போம், இப்போதைக்கு வேறு வழியே இல்லையே. இது மாதிரி ஒரு ட்விஸ்ட் நடக்கும்னு எதிரே பார்க்கல. இப்போ நம்மளை பற்றி இருக்கிற விஷயம்லாம் இந்திராவுக்கு வந்து தெரிய போகுதா? ஏற்கனவே அக்கா கோவத்தில் வந்து இருக்காங்க, நமக்கு சாதகமாக முடிவெடுக்கிறேங்கிற பேரில் இந்த குடும்பத்தையே ஏற்று நின்றுக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம இந்த மாதிரி விஷயம்லாம் பொய் சொல்லியிருக்கோம்னு தெரிஞ்சிச்சுன்னா அவங்க எப்படி இப்படியெல்லாம் ஒத்துப்பாங்க, நமக்கு ஆதரவாக இனிமேட் நிற்கவே மாட்டாங்களே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம அயலியும் சிவாவும் அப்பான்னு பார்த்து ஃபங்க்ஷன் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு அக்கா, உன் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும்க்கா அப்படின்னு சொல்லிட்டு கபிலன் வந்து அன்பா பாசமாக இந்திராணிக்கு என்னென்ன மரியாதை கொடுக்கணுமோ அது எல்லாம் டபுள் 3 மடங்காக கொடுத்துக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. சரிடா கபிலா, நீ போய் உட்காரு, எனக்கு ஏகப்பட்ட வேலையெல்லாம் இருக்குன்னு சொன்னோன்னே சிவாவும் அயலியும் உங்ககிட்ட நான் கொஞ்சம் தனியாக பேசணும். போச்சு சீனியர், நம்மக்கிட்ட அவங்க வசமாக வந்து கேள்வி மேலே கேள்வியாக கேட்க போகிறாங்க, நம்ம மாட்டிக்கிட்டோம் சீனியர், இனிமேட் நம்மளால் எதுவும் சமாளிக்க முடியாதே அப்படின்னு உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம இந்திராணி அயலி முன்னாடி வந்து கேள்வி கேட்குறாங்க. எனக்கு ஒரே ஒரு விஷயந்தான் புரியலை, நீங்கள் என்னை ஏமாத்திட்டீங்கல்ல சிவா, உங்களுக்கு அயலிக்கும் கல்யாணமே ஆகலைல்ல, எதுக்காக எங்கள் வீட்டுக்குள்ளே வந்திருக்கீங்க? நான் இத்தனை நாளாக உங்கள் மேலே மதிப்பு மரியாதை வச்சுருந்தேனே, சிவாவும் அயலியும் பொய் சொல்ல மாட்டாங்க, அவங்க ரொம்ப புத்திசாலி அப்படின்னு பார்த்தா அந்த புத்திசாலித்தனத்தை என்னை ஏமாத்துறதுக்கு தான் பயன்படுத்தினீங்களா? உங்களுக்காக நான் எத்தனையோ வாட்டி என் குடும்பத்தையே எதிர்த்து நின்னேன், எதுக்காக? உங்கள் பக்கம் நியாயம் இருந்துச்சுன்னா அதுக்கு நான் மதிப்பு மரியாதை கொடுக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான். ஆனால் என்ன நம்ப வச்சு ஏமாத்திட்டீங்கல்ல, இதை நான் எதிரே பார்க்கல, நீங்களும் மற்றவங்க மாதிரி நடந்துப்பீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. சிவா, நான் உங்களை தம்பியாக தான் பார்த்தேன். அயலி தனக்குத்தானே தாலி கட்டிட்டா, பாவை பார்த்து பேசிட்டா, இனிமேட்டுக்கும் மறைக்காதீங்க, என்னதான் பிரச்சனை உங்களுக்கு அதை சொல்லுங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே கபிலன் தான் காரணம், கபிலனை காப்பாற்றுவோம், வேறு வழி இல்லாமல் தான் நான் இங்கே வந்திருக்கேன், நாங்கள் ரெண்டு பேரும் அதிகாரின்னு எப்படி இந்த உண்மையை வந்து சொல்ல முடியும், எது தெரியக்கூடாதுன்னு நினச்சோமோ அது தெரிஞ்சிருச்சே அப்படின்னு சொல்லி பேரதிர்ச்சியாக பாட்டத்தின் உச்சத்தில் வந்து யோசிக்கிறாங்க நம்ம சிவாவும் அயலியும். என்ன உண்மையெல்லாம் வெளியில் தெரிஞ்சிருச்சு, இந்திரா கண்டுபிடிச்சிட்டான்னு யோசிக்கிறீங்களா? பாவை மட்டும் சொல்லலைன்னா இன்னமும் நான் முட்டாளாக தான் இருந்திருப்பேன். என்ன ஏமாத்திட்டீங்களே, இதை நான் உங்ககிட்டேருந்து எதிரே பார்க்கல, என்ன ஏமாத்திட்டீங்களே, இனிமேட்டு என் மூஞ்சிலேயே நீங்கள் முழிக்காதீங்கன்னு இந்திரா வந்து கோவப்பட்டு பேசுகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.